விழிப்புணர்வு வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். என் உயிர் சொந்தங்கள் வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சின்ன இதில் பார்த்தீங்கன்னா புத்திஸ்ட் டெக்னிக்கில் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்முடைய எதிர்மறை சக்திகளை நீக்கி நம்முடைய வாழ்க்கையில் விரும்பியதை அடைவதற்கான எளிய நுட்பம், எந்த செலவும் இல்லாதது, நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ளது, நிறைய உலகம் முழுக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு புத்திஸ்ட் டெக்னிக் பற்றி பார்க்கலாம். அது என்னென்னா, நம்முடைய வேண்டுதல்கள் தேவைகளை வந்து இந்த வெள்ளிக்கிழமைகளில் ஒரு பேப்பரில் எழுதணும். முதல்ல மேலே பேர் எழுதணும், அப்புறம் நியாயமான தேவைகள். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம கஷ்டமே பட்டுக்கிட்டு இருக்கோம்னா, என் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் துவங்கி விட்டது அப்படின்னு ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதணும். ஆக்சுவலாக அந்த கோரிக்கையை எழுதிட்டு ஒரு சின்ன பவுலில் தண்ணியை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு அந்த இதில் வந்து பஞ்சபூதங்களை இது பண்ணக்கூடியது தண்ணீர், நம்முடைய மைண்டில் கிளாரிட்டியை ஏற்படுத்தக்கூடியது தண்ணீர். இந்த சால்ட்டுங்கிறது அந்த இதில் மைண்டில் உள்ள கிளாரிட்டியை தடை பண்ணி இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான நுட்பம். இந்த நுட்பத்தை பயன்படுத்தி நம்ம அந்த இதில் அந்த பவுலில் போட்டு ஒரு நிமிஷம் என்னுடைய என்னுடைய வேண்டுதல்கள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது, அதற்காக இந்த பிரபஞ்சத்துக்கும் இறையாற்றலுக்கும் இந்த இறைநிலைக்கும் நன்றி அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு மூணு தடவை நினச்சிட்டு அந்த அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் வச்சுருந்துட்டு அப்புறம் நம்ம இதை தூக்கி போட்டுடலாம். இதில் நமக்கு எந்த செலவுமே கிடையவே கிடையாது. இது பூராமே நம்முடைய மனதினுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நுட்பம். இது புத்திஸ்ட் டெக்னிக்காக பயன்படுத்தப்படுகிறது என்ற ஒரு விழிப்புணர்வு தகவலை பற்றி பதிவிட்டு, யாருக்கேனும் எந்த செலவும் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்களை நீக்கிக் கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான நுட்பமாக அமையும் என்ற தகவலை பதிவிட்டு, இன்றிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் கிடைத்து வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மிக எளிய நுட்பங்கள், செலவில்லாத விஷயங்களாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். நீங்கள் எப்போவுமே இதையிட்டு என்ன நடக்கும் அப்படின்லாம் நம்ம நினைக்க வேண்டியது, நடக்கும்னு நீங்கள் நினச்சீங்கன்னா நடக்கும். அதுக்கு வந்து இந்த யூனிவர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக அந்த புத்திஸ்டில் இப்படி ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துகிறாங்கங்கிற நுட்பத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பயன்படுத்தி பாருங்கள். நான் பயன்படுத்தி பார்த்தா எனக்கு சில மாற்றங்கள் தெரிஞ்சிச்சு. அது மாதிரி உங்களுக்கு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும். அது ப்ரெசன்டென்ஸில் இருக்கணும். சும்மா நம்ம எழுதுகிற இங்க் ப்ளூ கலரில் இருக்கலாமா, ரெட் கலரில் இருக்கலாமா, க்ரீன் கலரில் இருக்கலாமான்னா, ப்ளூ இருந்தால் ப்ளூ ரிங்களே எழுதிக்கலாம். எல்லாமே நம்ம நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடியது. ஆனால் அவங்க எந்த பேஸில் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாட்ரு வந்து பஞ்சபூதத்தில் தண்ணீர் வந்து மைண்டை கிளாரிட்டி பண்ணக்கூடியது, தூய்மைப்படுத்தக்கூடியதுங்கிறத பார்க்குறாங்க. அதே தூய்மையில் இன்னொரு சக்தி வாய்ந்த விஷயம் வந்து உப்புங்கிறது. இதில் வந்து நம்முடைய இதை போடும்போது பார்த்திங்கன்னா, நம்முடைய எண்ணங்களை போடும்பொழுது அந்த மனத்தடைகள் நீங்கி வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவதை பார்க்க முடியும். இதுக்கு மூணு கண்டிஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நியாயமான கண்டிஷன், நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த இன்டென்ஷன் வந்து தெளிவாக இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ப்ரெசன்ட் டென்ஸில் அதை எழுதியிருக்கணும். மூணாவது வந்து thanks giving அதில் நடந்திருக்கணும். இது மூணு நடந்திருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும் என்ற தகவலை பதிவிட்டு, இதை பார்த்த உங்களுடைய வாழ்க்கையிலும் இதை பயன்படுத்தி மேலும் மேலும் வெற்றியடைய என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள். இந்த நுட்பங்களை அளித்த பிரபஞ்சத்திற்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றி. இது முழுக்க முழுக்க நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடியது என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.